எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Samosa Mookka. Welcome back to my channel. Tamil பேசும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். 5000 கோடிக்கு வந்து கல்யாணம் பண்ண போறாங்களாம். இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டுட்டு வருது. ஆனால் எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 5000 கோடி இருந்ததுன்னா எத்தனை ஏழை மக்களுக்கு சாப்பாடு போடலாம்? 5000 கோடி எப்பா, நம்ம வாழ்க்கையில மொத்தமாக 1 கோடி சம்பாதிப்போமா கூட தெரியல. 5000 கோடி வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா ப்ரைடு, அந்த பெருமை. நான் அதாவது உலகத்தில் இப்படி யாரும் பண்ணலடா இப்படிப்பட்ட ஒரு கல்யாணம் அப்படின்னு சொல்றதுக்காக அப்படின்னு நினைக்கிறேன். எத்தனை ஏழை மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களா, ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் வச்சு பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா உலக அளவில் பணக்கார லிஸ்ட்ல இருக்கிறவர் நம்ம mukeshambani அவர்கள். அவர்களுடைய சன் anantambani, அவருக்கு வந்து இந்த மேரேஜ், இது வந்து லாஸ்ட் மந்தே மேரேஜ் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1200 கோடின்னு நினைக்கிறேன். ஒரு பயங்கரமாக ஒரு பேச்சு இதில் வந்து பயங்கரமாக பண்ணாங்க. ஆனால் இப்போ என்னன்னா கல்யாணம் முடியல. இந்த கல்யாணம் எப்போ முடியும்னே தெரியல. கல்யாணம் முடிஞ்சு எப்போ அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போவாங்கன்னு தெரியல. போன மாதம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னாங்க, இப்போ இந்த மாதம் இப்போ வந்து கல்யாணம்ன்றாங்க. அதுவும் நம்ம ஊர் நடிகர்கள்லாம், நம்ம ரஜினி சார்லாம் இங்கே எத்தனை கோடி, 100 கோடி 150 கோடி வாங்குறாரு ஒரு படத்துக்கு. அங்கே போய் எப்படி ஆடுறாரு? ரொம்ப நகைச்சுவையாக இருக்குது. ஆக்சுவலாக அங்கே இங்கேருந்து போகிற எல்லா ஸ்டார்ஸ்க்குமே அங்கே போயிட்டு நம்ம வந்து ஜாலி மூடுக்கு போகிறோம், ஆனால் அங்கே எடுக்கிற அந்த வீடியோலாம் வெளியே வரும் அப்படின்னு அவங்களுக்கு மைண்டில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது உள்ளதானே, இங்கே யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம தனியாக ஆடிக்கலாம். இப்போ நம்மளாம் வீட்டில் இருந்தோம் அப்படின்னா எல்லாருமே வெளியே இருந்தோம்னா அப்படியே வடிவேலு ஒரு படத்தில் இருப்பார், அந்த மாதிரி வந்து இருப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் ஒரே டான்ஸ் எல்லாருமே ஆடுவோம் நார்மலாக. சிலர் வந்து அதை தாண்டி பாடல்கள் பாடுவாங்க. அப்படியே நம்ம தான் பெரிய சின்ன குயில் சித்ரா அப்படின்னும், நம்ம தான் பெரிய எம்எஸ் விஸ்வநாதன், என்ன எல்லாம் பழைய பேராக சொல்கிறேன், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லலாம். நம்ம தான் வந்து பெரிய சைந்தவி அவர்களாகவும், நம்ம தான் பெரிய ஒரு அனிருத்துன்னு நினச்சிட்டு வீட்டில் வந்து பாட்டு பாடுவோம். அப்படி வந்து அந்த கல்யாணத்துக்கு போன எல்லா ஸ்டார்ஸுமே தன்னை ஒரு குழந்தையா நினச்சி அப்படி மாறிடுறாங்க. ஸோ இப்படி பேசப்பட்டு வருது. நம்ம இங்கே என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, 5000 கோடி உங்ககிட்ட இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அதாவது மனசாட்சியை தொட்டு சொல்லணும். 5000 கோடி இப்போ நம்ம இல்லை, நம்ம வந்து ஒரு சாதா ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி தான் இருப்போம். அப்போ நமக்கு அந்த பணம் வேல்யூவாக தெரியும். அது வந்துச்சுன்னா நான் இது பண்ணும் அது பண்ணும் அப்படின்னு சொல்லுவீங்க. மக்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்ககிட்ட 5000 கோடி இருந்ததுன்னா அந்த 5000 கோடியை எக்ஸாக்டாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எத்தனை பேர் உதவுற ஒரு எண்ணம் இருக்குன்னு பார்க்கலாம். நான் கேட்குறேன்றதுக்காக இல்லை, உங்கள் மனசாட்சித்தோடு சொல்லுங்கள். நீங்கள் வந்து அந்த 5000 கோடி முழுசாக நீங்களே செலவு பண்ணிக்கிட்டா கூட ஓகே தான், நான் எதுவுமே சொல்லிக்கவே இல்லை. எதுக்காக அப்படி போட சொல்கிறேன் அப்படின்னா, அந்த 5000 கோடி வந்து எத்தனை ரோட்டோரம் இருக்கிறவங்க இன்னைக்கும் சாப்பாடு இல்லாமல் செத்து போகிறாங்க தெரியுமா? எத்தனையோ வந்து நார்மலாக நடிக்கிற ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கட்டும், உதவி செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து ரொம்ப நாட்களாக வந்து நம்ம செஞ்சுட்டு வர்றது லாரன்ஸ் சார் தான். நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு உதவிகள் செஞ்சு அவங்கள அடுத்தடுத்த நிலை கொண்டு போறாரு. அவரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்து ஒரு பெரிய லெவலில் ஒரு ஹீரோவாக நினச்சிட்டு இருக்கிறது தான் நம்ம KPY Bala அவர்கள். ரொம்ப அவர் என்ன சம்பளம் வாங்குறா அப்படிலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர் செய்கிற உதவிகள்லாம் அடுத்தடுத்த லெவல் போகுது. நம்மளை வந்து ஏய் யாரா இவன் நார்மலாக அவர் பார்க்குறப்போ விஜய் டிவியில் யாரா அவன் ஒல்லியா ஏதோ பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் ஆப்போசிட்டாக அப்படியே வெளி உலகத்தில் பார்க்குறப்போ எனக்கு பர்சனலாக வந்து அவருடைய அந்த நம்ம மனசில் ஒரு இடம் இருக்கும்ல அவங்களுக்கு, அது ஹையஸ்ட்டாக ஆகிக்கிட்டே போகுது, அடுத்தடுத்த லெவல் போகுது ஒரு ஒரு வீடியோ பார்க்குறப்போ. ஸோ அந்த அளவுக்கு உதவிகள் செஞ்சு வராங்க. பட் இந்த 5000 கோடியை வச்சு இவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணணுமா தெரியல. அவங்களுடைய பணம் இப்போ இருக்குது, கோடி கோடியாக சொத்து இருக்குது, பாதி உலகத்தை நடத்துகிறாங்கன்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ இந்த 5000 கோடி வச்சு இவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த 5000 கோடி இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ரொம்ப பேசி வளவளன்னு இருக்கிற மாதிரி கிடையாது. எல்லா வீடியோலையும் சிம்பிளாக என்ன சொல்ல போகிறோம் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு அடுத்துட்டு போகிற மாதிரி. So thank you so much. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ண மறக்காமல் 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 எத்தனை மறக்காமல் மறக்காதீங்க.